இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் அறுபத்தி இரண்டு ஐந்திலே நாம் வாசிக்கின்ற போது, என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். உலக வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது அநேகர் அநேக விதமான நம்பிக்கையை வைத்திருப்பதை குறித்து நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். சில மனுஷர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பதையும், அவர்கள் அவரை அவர்களை குறித்து அபத்தம் பேசுகிறதையும், அல்லது தங்கள் வாயினால் ஆசிர்வதித்து உள்ளத்தால் சபிக்கிற அனுபவத்தையும் உடையவர்களையும் நாம் கண்டிருக்க முடியும். ஆனால் சங்கீதக்காரன் தன்னுடைய வாழ்க்கையிலே சொல்லுகின்ற பொழுது, எனக்கு விரோதமாய் அநேகர் எழும்பினார்கள், என்னோடு கூட இருந்தவர்கள் என் மேல் கல்லெறிய பார்த்தார்கள், நான் மிகவும் நெருக்கப்பட்டேன். அப்படி நான் மிகவும் நெருக்கப்படுகின்ற பொழுது நாத்துமாவோடு கூட பேசி, என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும் என்று சொல்லுகின்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நம்பி கர்த்தரை சார்ந்து செயல்படுகின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஏனென்றால் சங்கீதம் இருபத்தி ரெண்டு நான்கிலே நாம் வாசிக்கிறோம், எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள். முப்பத்தி நான்கு எட்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். முப்பத்தி ஏழு ஐந்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்ற வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இன்னும் நீதிமொழி புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிரு என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை, கர்த்தராகிய ஆண்டவரை நம்பி இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவர் காரியத்தை வாய்க்க பண்ண போதுமானவராக இருக்கிறார். நெருக்கத்திலிருந்து விடுவிக்க போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை இழந்து போன எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ள போதுமானவராக இருக்கிறார். ஏனென்றால் நாகூம் ஒன்று ஏழிலே நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தர் தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ நெருக்கத்தின் மத்தியிலே காணப்படலாம், அல்லது உன்னோடு கூட இருக்கிறவர்கள் உனக்கு விரோதமாய் அபத்தம் பேசலாம், உனக்கு நேராய் உன்னை ஆசீர்வதித்து உனக்கு பின்னால் உன்னை சபிக்கிறவர்களாக கூட காணப்படலாம். ஆனால் இந்த சூழ்நிலையிலே நான் நம்புகிறது அவராலே வரும் என்ற வசனத்தின்படியே நாம் கர்த்தரையே சார்ந்து கர்த்தரையே நம்பி நாம் செயல்படுகின்ற பொழுது ஆண்டவர் நம்முடைய செயல்பாடுகளை அறிந்திருக்கிறார். அவர் நம்மை வழிநடத்துகிறார். நாம் நம்புவதை ஆண்டவர் அவர் மேலே வைத்த அந்த நம்பிக்கையினாலே அவர் நம்மை பலமாய் வழிநடத்த, நமக்கு ஏதுக்களை உண்டு பண்ண, நம்மை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். எனவே ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தர் பேரிலே நம்பிக்கையாய் இருப்போம், அவரையே சார்ந்து கொள்வோம். அவர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். மனிதனை நம்பி சோர்ந்து போய் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் கர்த்தர் பலப்படுத்தும்படியாய், அவர்கள் நம்பிக்கை ஆண்டவரே அது உம்மீது காணப்பட பரிசுத்தாவியானவர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். அது நிமித்தமாய் அநேக நன்மைகளை சுதந்திரித்துக் கொள்ள, இழந்து போன எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ள பரிசுத்த ஆவியானவர் அதிகம் அதிகமாய் உதவி செய்வீராக. கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். பலப்படுத்தும், ஆசிர்வதித்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.